ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேங்க. இப்போ வந்து நம்ம ஆதோனியில் இருக்காங்க, ஆந்திராவில். பார்த்துருப்பாங்க, நம்ம அவுரங்காபாத்லேருந்து ஸ்டீல் ஏற்றிட்டுங்க சிங்கமுனையில் போய் அன்லோடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கே பார்த்தேங்க, லோடு இருக்கான்னு பார்த்தோம். அங்கே லோடு எதுவும் இல்லை. நொய்டா ஏற்றலான்னு பார்த்தோம் பேப்பரு. அப்புறம் அது நம்ம ஊரில் ஃபுல்லாக மழை பெய்யறதுனால அங்கே வந்து லோடு ஆகலை அப்படின்ட்டாங்க, கொஞ்சம் லேட்டாகும் அப்படின்னாங்க. அதனால் பார்த்தேங்க, அங்கேருந்து எட்நூறு கிலோமீட்ரு நாமக்கல் வீட்டுக்கு வந்துட்டு எட்நூறு கிலோமீட்டருங்க வந்து ஆதோனி வந்தாச்சுங்க எம்டி. வரும்போது வந்து பார்த்தோம்னாங்க, கிருஷ்ணகிரியிலேருந்து குப்பம், அப்புறம் மதனப்பள்ளி, அதாங்க பழமநேரு, ம- மதனப்பள்ளி, கதிரி, அனந்தபூர் வந்துங்க இப்படி கூட்டி ஆதோனி வந்தாச்சு. இப்போ என்னன்னாங்க, மொத்தம் ரெண்டு ஐடியா இருக்குங்க. ஒன்று ராஜஸ்தானில் வந்து நாகார்னு ஒரு ஊர் இருக்குங்க, அங்கே வந்து பருத்தி கொட்டை ஏற்றலாமா, இல்லை பஞ்சாபுக்கு வந்து சொல்லியிருக்காங்க பேல் ஆகும் அப்படின்னு, பஞ்சாப் போகலாமா அப்படிங்கிறத வந்துட்டு நான் இந்த வீடியோவில் சொல்லிடுறேங்க, எந்த ஊருக்கு போக போகிறோம் அப்படின்னு. மொத்தத்தில் நம்ம போகாத ஒரு ஊருக்கு தாங்க போக போகிறோம். ஏன்னா சும்மா போன ஊருக்கே போய் போய் எனக்கும் போர் அடிக்குது, பார்க்குற உங்களுக்கும் போர் அடிக்குங்க. அதனால் வந்துட்டு போகாத ஒரு ஊருக்கு போகலாம். இன்னொன்று என்னன்னாங்க, நான் சொல்லியிருப்பேங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸை வந்து நான் என் கூட ட்ரிப்பில் கூட்டிகிட்டு போக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி. இந்த ஒரு மாதம் மட்டும் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா ஃபுல்லாக பனிங்க இப்போ நார்த்தில். மெயினாக வந்தால் உடம்பு சரியில்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். நமக்கே வந்து பார்த்திங்கன்னா கோல்டு புதுக்கோட்டையில் ஆரம்பிச்சதுங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் பக்கம் பக்கம் ஆக போகுது, பத்து நாள் மேலே ஆகுது, இன்னும் அந்த கோல்டு சரியாகலை. அதனால் ஜனவரியில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணலாங்க. நியூ இயர்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு நீட்டாக ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி அதுக்குள்ளே வந்துட்டு நம்ம இந்த ட்ரிப்பு பஞ் பஞ்சாப்லாம் ராஜஸ்தான் போயிட்டுங்க, அடுத்த ட்ரிப் வந்து லக்னோ இந்த மாதிரி இந்த சைடு போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ் வர மாதிரி இருந்தால் முடிஞ்ச அளவுக்கு ட்ரிப்பை வந்துங்க லோக்கல், அதாவது கர்நாடகா இல்லை இந்த மாதிரி ஆந்திரா இல்லை குஜராத் இந்த மாதிரி போயிட்டு ஒரு ஒன் வீக்கில் வர மாதிரி தான் ட்ரிப்பே பிளான் பண்ணணும். அதனால் அது என்னென்னு பார்க்கலாங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம எந்த ஒரு லோடு ஏற்ற போகிறோம் அப்படிங்கிறத நான் ஃபுல்லாகவே உங்களுக்கு நான் சொல்லிடுவேன்.
மணி இப்போ சாயந்தரம் அஞ்சு ஆகுதுங்க. ஆதோனிலிருந்துங்க ராய்ச்சூர் போகிற வழியில் ஒரு முப்பது கிலோமீட்டரில் எம்மிகனூர்னு ஒரு ஊர் இருக்குங்க. அங்கே தான் லோடு ஏற்ற வந்திருக்கோம். லோடு எந்த ஊருக்குன்னு பார்த்தா பஞ்சாப் போகிறோங்க. ஃபஸ்ட் டைம் போகிறோம் பஞ்சாப்பு. நான் சொல்லியிருப்பேன் ராஜஸ்தான் போகிறோமா இல்லை பஞ்சாப் போகிறோமான்னு தெரியலன்னு சொல்லியிருப்பேங்க. அப்புறம் பஞ்சாப் சொன்னாங்க, அதனால் பஞ்சாப்பே ஏற்றிக்கலாம். பஞ்சாபில் வந்து பத்திண்டான்னு ஒரு ஊர் சொன்னாங்க. என்ன போனதே கிடையாது பஞ்சாப் பக்கம். அது என்னங்கிறது நம்ம பில்லு வந்ததுக்கப்புறம் தெளிவாக டீட்டெயிலாக போட்டு எல்லாம் லொக்கேஷன்லாம் சொல்கிறேங்க. இப்போ தாங்க வண்டியெல்லாம் ஆட்டோ டிராக்டரில் கொண்டு வந்து பஞ்சு இறக்கிட்டு இருக்காங்க. நமக்கு வந்து லோடு இன்றைக்கி ஏற்றுவாங்களா என்னென்னு தெரியல. எனக்கு வந்து பொறுத்து வந்து பார்க்கலாங்க. நான் இங்கேருந்து கிளம்பும்போது நான் சொல்லிடுறேங்க, மொத்தம் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன் எட்நூறு கிலோமீட்டர் எம்டி வந்திருக்கோம் அப்படின்ட்டு. சிங்கமுனையிலிருந்து இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர் நம்ம போக போகிறோம் அப்படிங்கிறது எல்லாமே நான் சொல்லிடுறேங்க. பஞ்சாபுக்கு எந்த ரூட் வழியாக போக போகிறோம் எல்லாமே தெளிவாக நான் சொல்லிடுறேன்.
பார்த்துருப்பீங்க, சிங்கமுனையில் ஐம்பது ரூபா வாங்கினாங்க. இங்கே எம்மிகனூரில் முந்நூறுவாங்க லாரிக்கு வந்து பார்க்கிங். ஆமாம், அதாவது மாநகராட்சி அப்படின்ட்டு கொள்ளையடிக்கிறாங்க. எங்கே போனாலும் ஹைவேல போனால் டோல்கேட்டு, இப்படி சிங்கிள் ரோடு, இப்படி ஊருக்குள்ளே வந்தோம்னா இப்படி மாநகராட்சின்னு போட்டு எவ்வளோ பிடுங்க முடியுமோ அத்தனையும் பிடுங்கிட்டு இருக்காங்க லாரிக்காரங்கிட்ட. லாரின்னு கிடையாதுங்க, டிராக்டர் ஆட்டோலேருந்து எல்லாத்தையுமே காசு நகராட்சி அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்ற கூப்பிட்டாங்களாங்கப்பா?
கூப்பிட்டாங்க.
எடை போட்டு போகணுமா?
ஆ, இடம் தான் போகணும். உள்ளே போய் போட்டுக்கலாம், உள்ளே போய் போட்டுக்கலாம்.
ஆ, ஏற்றிட்டா நைட்டு இங்கேயே நிறுத்திக்கலாங்கப்பா.
ஆ ஆ ஆ
ஏன்னா அது குல்பர்கா ரோட்டில் போகிற செட் ஆகாது.
ஆ சரி, நம்ம அளந்து பார்த்துட்டு பதினாலு அடிக்கு கீழே இருந்தால் குல்பர்கா ரோட்டில் போகலாம். அங்கே இல்லை அப்படின்னாக்கா இந்த ரோட்டில் போகணும், நம்ம ரைச்சூர்லேருந்து லெஃப்ட்டு.
வாங்க, ஏற்ற கூப்பிட்டாங்க, எடையை போட்டு ஏற்றுவோம். ஹைட் வருங்க, பாய் கட்டி விட்ருவாங்கன்னு சொன்னாங்க, பார்ப்போம்.
இதாங்க ஹைட்டு, பதினாலு அடிக்கு மேலே வர மாட்டிருக்கு. இது ஏங்க சென்டரில் இப்படி இருக்கிறாங்க?
அப்படிதான் வைப்பாங்க.
டிராக்டர் வச்சுங்க ப்ரெஸ் பண்ண போகிறாங்க. பின்னாடி மட்டும் டோர் போட முடியாதுங்க, அந்த மாதிரி பேல் வச்சுருக்காங்கல்ல. ஏற்றி முடிக்க போகிறாங்கங்க. முடிச்சுட்டு பாய் போடுறது எல்லாமே பார்ப்போம். மொத்தம் அஞ்சு அட்டி இருக்குது பார்த்தீங்களா. மேலே சும்மா போட்டு வச்சுருக்காங்க. அது வந்து மொத்தம் நாலு அட்டி தான். ஏற்றுனதுக்கப்புறம் இதெல்லாம் லெவல் பண்ணிடுவாங்க மேலே இருக்கிறத. லோடு ஏற்றியாச்சுங்க. பெல்ட்டு போட்டுட்டு போய் எடையை போடுவோம். நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் கேட்டிருந்தாங்க பெல்ட் எப்படி போடுறதுன்ட்டு. அது நான் இப்போ நைட் டைமில் சொன்னால் சரியாக புரியாதுங்க.
இதில் தான் மாட்டிக்கலாம், இதில் கீழே மாட்டிக்கலாமா?
ம் அதில் மாட்டுறக்கு ஜாம் டைட்டாக காணாங்கம்மா.
ಕಾಟ ಮಾಡಿ ಲೂಸ್ ಮಾಡಿ. ಹಾಂ,
லோடு ஏற்றிங்க, அவ்வளோதான். தார் பை போட்டு கயிறு இழுத்துட்ருக்காங்க. பின்னாடி இப்போ ஒரு வண்டி பார்த்துட்டு இருக்கோம்லங்க, இது வந்து நம்ம ஃப்ரெண்டு வண்டி தாங்க. நிப்பானி ஏற்றிருக்காரு கர்நாடகாவுக்கு. பாய் கட்டவுங்க அப்படியே நம்ம அண்ணன் கூடயே சேர்ந்து கிளம்பிடலாம்.
நமக்கு வந்துங்க பில்லு கொடுக்க லேட்டாகும்னு சொல்லிட்டாங்க பதினொரு மணிக்கு. அதனால் நம்ம அண்ணன் வந்து போனார்னா நாளைக்கு சாயந்தரம் இறக்கிட்டு வரோம் மதியத்துக்குள்ளே. அதனால் நம்ம அண்ணனை கிளம்ப சொல்லியாச்சுங்க. ஏன்னா நம்ம அண்ணன் கூட சேர்ந்தா நம்ம பீஜாப்பூர் வரைக்கும் போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். அப்புறம் நமக்கு டைம் ஆகுறதுனால அப்புறம் அவரை கிளம்ப சொல்லியாச்சுங்க. அவர் வந்து புண்ணா கேட்டிருக்காருங்க, கர்நாடகாவில் நிப்பானிங்கிற ஊருக்கு சொல்லியிருப்பேன். மணி இப்போ நைட்டு ஒன்று ஆகுதுங்க. ஆதோனி வந்தாச்சு. பில்லு காலைல பத்து மணிக்கு தான் கிடைக்குங்களாமாங்க. வேற ஒரு மில்லுக்கு கூப்பிட்டு வந்திருக்காங்க. முன்னாடி ஒரு ரெண்டு தமிழ்நாட்டு வண்டி இருக்குங்க. அவங்களும் பஞ்சாப் நம்ம ஏற்றுறாங்களாங்க, பத்திண்டா அங்கே தான் ஏற்றிருக்காங்க. போகலாம் வாங்கப்பா அப்படியே. ஆ அப்படியே கூட விடுங்கப்பா. இல்லைண்ணா காலைல காலைல எடுத்துக்கலாம், எடுத்து விட்டுக்கலாங்கப்பா. காலைல எடுத்து விட்டுக்கலாம், அப்படியே விடுங்கப்பா. இப்போ யாருங்க போகிறாங்க? நீட்டாக தூங்கி எந்திரிச்சு வச்சுங்க. அங்கே ரெண்டு வண்டி இருக்குங்க. டிஎன் முப்பத்தி நாலு திருச்செங்கோட்டு வண்டி ஒன்று, டிஎன் முப்பது சேலம் வண்டி ஒன்றுங்க. மூணு பேர் ஒட்டுக்காக தான் புறப்படுவோம்னு நினைக்கிறேன் அங்கேருந்து பஞ்சாபுக்கு. அப்பா நான் தூங்கிட்டு இருக்காருங்க. நம்ம நைட்டு சரியாக பார்த்துருக்க முடியாதுங்க வண்டி லோடு ஏற்றி பாய் கட்டினதெல்லாம். வண்டி பாருங்க அப்படியே தேர் மாதிரி நிற்கிது. ஹைட்டு வந்து பதினாலு அடிக்கு மேலே தாங்க இருக்கும். மொத்தம் நூற்றி ஐம்பது பேலு. இப்போ சீசனுங்க ஆதோனியில் இந்த காட்டன் சீசன். இப்போ இங்கேருந்து பார்த்தோம்னா அந்த பேலுங்க, அடுத்தது பருத்திக்கொட்டை, புண்ணாக்கு, இது எல்லாமே பார்த்தோம்னா இப்போ இந்த ராய்ச்சூர், இந்த ஆதோனி இந்த பக்கம் அதிகமாக லோட் ஆகிட்டுருக்கு. நம்மள மாதிரி நிறைய பேர் ஊர்லேருந்து எம்டி வந்திருக்காங்க ஏற்றுறதுக்கு. ஏன்னா ஊர் பக்கம் லோடே இல்லையே அடிக்கிற மழைக்கு.
அங்கே மில்லில் இருந்துங்க நம்ம அண்ணன் வந்து லாரி எடுத்துகிட்டு வந்தார் டீ குடிக்கிறதுக்கு. அப்படியே அவர் கூடயே வந்தாச்சுங்க டீ குடிக்கலான்ட்டு. நம்ம வந்துட்டு ரெண்டு மொத்தம் ரெண்டு வண்டி பார்த்தோம் இல்லைங்க. ரெண்டு பேருமே வந்து கடிக்கு ஏற்றுறாங்க குஜராத்தில், பருத்தி கொட்டை ஏற்றுறாங்க. இந்த மாதிரி தாங்க ஏற்ற ஆரம்பிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
பில்லு வரத்துக்கு சாயந்தரம் ஆயிருங்க. அதனால் சாப்பாடு செய்யலாம். பருப்பு குழம்புங்க வண்டியில் இன்னைக்கு. பா இப்போ நம்ம இன்னும் ரெண்டு வண்டி வந்து பஞ்சாபுக்கு லோடு ஏற்றுதுல நம்ம ஏற்றுற பக்கம் பத்திண்டாக்கு.
ம் சொல்லிட்டாங்க. ஆமாம், அதான் எங்கேயும் என்ன குஸ்திக்கு ரோட்லேயே நம்ம ஏற்றிட்டு இருக்கிறாங்க.
இப்போ ஏற்றிட்டு அவங்களோட ஜோடி போட்டு போயிடலாங்கப்பா.
ஆ, அவங்களோட சேர்ந்து போயிடலாம்.
இப்போ போகிறது வந்துங்க ஒன்று மொத்தம் மூணு ரூட் இருக்குங்க. ஒன்று வந்து இப்போ ஆந்திராவில் இருக்கோமா, இங்கேருந்து மகாராஷ்டிரா, கர்நாடகாங்க, மகாராஷ்டிரா, குஜராத், ராஜஸ்தான், ஹரியானா, பஞ்சாப் இப்படி போகலாம். ஏங்கப்பா இல்லைன்னா துலியா சேர்ந்தோம் அந்த வழியாக போகலாமாங்கப்பா?
ம் சேர்ந்து அந்த வழியில் போனால் தான் பகலில் போனால் ஆடி இருக்க மாட்டாங்களாமா?
ஆ அதான் அப்படி போனோம்னா கர்நாடகா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், ஹரியானா, பஞ்சாப்.
ஆமாம், அப்படி போயிடலாம்.
இல்லை இப்படி ஹைதராபாத் வழியாக போனோம்னா கர்நாடகா போய் தெலுங்கானா, அடுத்தது மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், க ஹரியானா, பஞ்சாப், டெல்லி, டெல்லி அவுட்டரில் போவோம்.
ஆமாம், அப்படி அப்படி போ. ஆமாம் ஆமாம்.
ஏங்க தீய விட்றீங்க? எப்படி தீய விட்றேன்னா உங்களுக்கு எப்படி தான் இருக்குமோ தெரியலைங்கப்பா.
தீ
அதை தீஞ்சு ரெண்டு இரும்பு இரும்புனா தான் உங்களுக்கு வந்து அது அன்னைக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்குங்கப்பா.
சட்டை தூக்கி விடுவோம்.
அதனால் பார்ப்பேங்க நம்ம வந்துட்டு எந்த ரூட் வழியாக போக போகிறோம் அப்படிங்கிறத. எப்படி போனாலும் நம்ம ராஜஸ்தான், புதுசாக சேனலில் பார்க்காத ஊருங்க ராஜஸ்தான், ஹரியானா, பஞ்சாப் பார்க்கலாம். இப்படி போனால் உத்தரப்பிரதேஷ் ஃபுல்லாக பார்க்கலாங்க, ஆக்ரா அந்த வழியெல்லாம் பார்க்கலாம். மறுபடியும் பார்ப்பேங்க நம்ம நெக்ஸ்ட் வீடியோலேருந்து ஃபுல்லாகவே எந்தெந்த வழியாக போக போகிறோம், பிளேஸ் எல்லாம் எந்த ஊர் வழியாக போகிறது, எல்லா பிளேஸுமே நீட்டாக பக்காவாக பார்க்கலாம். என்ன வழியில இருந்து ஆர்டிஓ தொல்லையெல்லாம் அதிகம்னு சொன்னாங்கங்க. அதனால் கூட வர அந்த ஏங்கப்பா அந்த ரெண்டு வண்டிக்கூட ஜோடி போட்டு போனோம்னு தெரிஞ்சிடும், அவங்களோட போயிடலாங்க.
அவங்களோட போயிடலாம் நம்ம.
மறுபடியும் பார்ப்பேன் அடுத்த வீடியோவில்.